சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்ததாக என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாரோட விருப்பமும் ரோகிணி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் சிக்குனா சூப்பராக இருக்கும் அப்படின்றதான். ஏன்னா ஏகப்பட்ட பித்தலாட்டத்தை பார்த்துட்டு இப்போ பணத்தை வாங்கி அந்த பணத்தை வச்சே பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸும் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. அந்த பிஸ்னஸை காமிச்சு விட்டதும் முத்து தான். ஆனால் முத்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி ஓவராக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் இந்த ஜீவா தூக்கிட்டு ஓடி போன அந்த இருபத்து லட்சத்தை எப்படி வாங்க போகிறாங்க, ஜீவாவை எப்படி பிடிக்க போகிறாங்கன்ற மாதிரி தான் இந்த சீரியலை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அதுக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சு ஜீவாவை பிடிச்சி பணத்தையும் வாங்கிட்டாங்க. அதுவும் வட்டி போட்டு முப்பது லட்சம் வாங்கியிருக்காங்க. பட் இந்த விஷயம் வீட்டில் யாருக்குமே தெரியாது. இந்த ரோஹிணி மனோஜும் பார்த்தீங்கன்னா இப்போ ஏமாற்றி இப்போ பிஸ்னஸும் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த உண்மை இப்போது நம்ம முத்துக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் ஒன்று ஜீவா மூலமாகவோ அப்படி இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் தெரிய வந்துச்சு அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். அப்படி இல்லாட்டி இது மலேசியா கிடையாது, இது எல்லாமே ஒரு ட்ராமா அப்படின்ற விஷயம் தெரிய வந்தாலும் செம்ம சூப்பராக இருக்கும். பட் இப்போதைக்கு வந்து எனக்கு என்ன தோணுது அப்படின்னா இந்த ரோஹிணி மாட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரோஹிணி மாட்டிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கதையில் பெருசாக அந்த முன்னேற்றம் இருக்காது அப்படின்றதால கண்டிப்பாக ரோஹிணி இப்போதைக்கு மாட்டுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ மீனா வந்து முத்துட்ட கேட்குறாங்க, அத்தை எதுக்காக உங்களை இந்த அளவுக்கு வெறுக்கிறாங்க, சின்ன வயசில் கண்டிப்பாக அவங்க மேலே அன்பாக பாசமாக இருந்திருப்பாங்கல்ல, ஏன் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும்பொழுது முத்து வந்து ஏதோ சொல்லி சமாளிக்கிறாரு. ஸோ அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக்கை என்னை கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது தான். அதாவது முத்துவோட சின்ன வயசில் நடந்த அந்த ஒரு சம்பவம் தான். மனோஜ் பண்ண தப்புக்கு முத்து இப்போ பழி ஏற்றுக்கிட்டு கஷ்டப்பட்டுருக்காரு. ஸோ என்ன ஆச்சு, ஏன் இந்த அளவுக்கு வந்து விஜயா முத்து வெறுக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து வெளியே ரிவீல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தாண்டி இன்றைக்கான ப்ரோமோவில் பார்த்திங்க அப்படின்னா செம சூப்பரான ஒரு ப்ரோமோ அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்ருதி வந்து நம்ம ரவிக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. ஸோ நீ நைட்டி போட்டுட்டு கிச்சன் எனக்காக போயிட்டு டீ போட்டு கொண்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லவும் அவரும் வந்து போட்டுட்டு போகிறாரு. ஆனால் இதை விஜயா பார்த்துட்டு இப்போ மொத்த குடும்பத்தையும் கூப்பிட்டுறாங்க. கிச்சனில் யாரு நீ திருடின்னு சொல்லி ரவியை பிடிச்சி இழுக்கும்பொழுது தான் அது ரவின்ற விஷயம் தெரிய வருது. மொத்த ஃபேமிலியும் செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. ஸோ பார்க்கவே செம்ம க்யூட்டாக ரொமான்டிக்காக காமெடியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க. ஸோ முத்துவை எந்த அளவுக்கு வெறுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்ற உண்மைகள் தெரிய வருமா? இந்த ரோஹிணி மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.